மரணத்தை ஏற்றுக்கொள்ளுதல் என்பது.
சாவுக்கு என்ன யார் என்ன ஏத்துக்கணும்? பூமி ஏத்துருச்சு அவரை. இப்படி இருந்தா பாதிப்பு வராது. உங்களுக்குள்ளே ஒரு மென்மை வரும். இன்னொரு உயிர் பார்த்தா ஒரு மென்மை இருக்கும். அவர் இல்லைன்னா நீங்க வாழ முடியாது. அந்த 4 பேர் இல்லைன்னா உங்க வாழ்க்கையில நீங்க வாழ முடியாது. அதுதான் உண்மை. அவர் சாவு பத்தி இல்லை இந்த போராட்டம். இந்த போராட்டம் எது பத்தி என்ன?
அன்புள்ள சத்குரு, என் மனத்துக்கு நெருக்கமானவர்கள் திடீர் விபத்து, தற்கொலை, கடுமையான நோய் போன்றவற்றால் மரணமடையும் பொழுது நான் பாதிப்படைகிறேன். மரணத்தை ஏற்றுக்கொள்ளுதல் என்பது ஆன்மீகத்தை பொறுத்தவரை பெரிய படியா? நான் என்ன செய்ய வேண்டும்?
உலகத்துல எவ்வளவோ பேர் டெய்லி சாகுறாங்க. அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு கவனம் வரல. யாரோ இந்த 4 பேர் உங்க சுத்தா இருக்கிறவங்க பத்தி எவ்வளோ வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு உயிர் பத்தி ஒன்றும் அப்படி ஒன்றும் அக்கறை வரல. ஏதோ ஒரு 4 பேர் கூட அடையாளம் வச்சிருக்கிறீங்க. அவர் போயிட்டா ரொம்ப பாதிப்பா இருக்குது. அவர் போயிட்டாங்கன்னு உங்களுக்கு பாதிப்பு இல்லை. அவர்னால ஏதோ உங்களுக்கு உதவி இருந்தது, அந்த உதவி இல்லாம போயிடுப்போம். அவர் வச்சு எப்படியோ வாழ இருக்கிறீங்க. அவர் ஏதோ பிடிச்சி வச்சு அவர் உயிர் எடுத்து நீங்க கொஞ்சம் வாழ இருக்கிறீங்க. அவர் முழுமையா போயிடுச்சுன்னா உயிர் அவர் உங்களுக்கு ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கலான்னு அவர் ஒரே நாள் விட்டாங்க உயிர் ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு ஆகலை. நீங்க ஒன்றும் ஏற்றுக்க தேவையில்லை. ஓ அப்படின்னா யார் செத்தாலும் எனக்கு ஒன்றும் இருக்கக்கூடாதா? உயிர் பற்றி உங்களுக்கு ரொம்ப அக்கறை வந்துருச்சுன்னா எல்லா உயிர் பற்றியோ எது பற்றியோ உங்களுக்கு ஒரு மேன்மை, ஒரு ஈடுபாடு அதில் வந்துடும். இப்படி இருந்தா பாதிப்பு வராது. உங்களுக்குள்ளே ஒரு மென்மை வரும். இன்னொரு உயிர் பார்த்தா ஒரு மென்மை இருக்கும். ஆனால் அது வாழ்நாள் சத்துனால ஒன்றும் பெரிய பாதிப்பு ஒன்றும் உங்களுக்கு இல்லை. ஆனால் எப்பவுமே எது பார்த்தாலும் ஒரு மென்மை இருக்கும். இந்த மென்மை தான் உங்களுக்கு தேவை, பாதிப்பா தேவை உங்களுக்கு. நீங்க இன்னொருத்தர் கூட ஒரு அன்பு அக்கறை உருவாக்குனது என்னத்துக்குன்னா பாதிப்பு உருவாக்குறதுக்காக இல்லை, உங்களுக்குள்ள இந்த மென்மை கொண்டு வர்றதுக்காக தானே. அன்புன்னு இவ்வளவு முக்கியமானதான்னு உலகத்துல என்னத்துக்கு பேச ஆரம்பிச்சாங்க? ஏதோ அன்பா இருக்கிறப்போ கொஞ்சம் மென்மையா இருக்கிறீங்க, இல்லைன்னா கல்லு மாதிரி இருக்கிறீங்க.
ஏதோ கொஞ்சம் அன்புன்னு வந்தப்போ கொஞ்சம் மென்மையா இருக்கிறீங்க. இந்த மென்மை கொண்டு வர்றதுக்கு தானே அன்பு, அக்கறை, இன்னொன்று பற்று, பாசம் எல்லாமே பேசினது. ஸோ அடிப்படையா நீங்க இன்னொருத்தர் கூட ஒரு தொடர்புன்றது உருவாக்குனதே இந்த மென்மை உணர்றதுக்காக. இந்த மென்மை எப்பவுமே இருக்கணும், யாரோ ஒருத்தர் கூட இல்லை. யார் இருந்தாலும் இருக்கணும், யார் இல்லைனாலும் இருக்கணும். அப்போதான் உயிர்த்தன்மை உணர முடியும், அப்போதான் ஆன்மீகம். நீங்க யாரோ 4 பேர் கூட மட்டும் ஏதோ பற்று வச்சிருக்கீங்க, இதுல ஒன்றும் ஆன்மீகம் இல்லை, இது பிழைப்பு. அவர் இல்லைன்னா நீங்க வாழ முடியாது. அந்த 4 பேர் இல்லைன்னா உங்க வாழ்க்கையில நீங்க வாழ முடியாது, அதுதான் உண்மை. அதுல இங்க ஆன்மீகம் வந்துருச்சு, பிழைப்பு தானே. அவர்னால இல்ல சாப்பாடு கிடைக்குது, இல்ல உடல் நிலையிலையோ, இல்ல மனநிலையிலையோ, இல்ல உணர்ச்சி நிலையிலையோ, இல்ல சமூகத்தின் நிலையிலையோ, இல்ல பொருளாதார நிலையிலையோ, ஏதோ ஒரு நிலையில அவர் உங்களுக்கு தேவை இருக்குது. அவர் இல்லாம நீங்க வாழ முடியாது. அதனால தானே பாதிப்பு. இப்போ நீங்க அவர் சாவு பத்தி இல்லை இந்த போராட்டம். இந்த போராட்டம் எது பத்தி என்ன, அவர் போயிட்டாங்க, அவர்னால உங்களுக்கு என்ன கடிச்சிருந்ததோ அது கடிக்காம போயிடுச்சு இப்போ, அவ்வளவுதான் பிரச்சனை. அது நல்லதான். அவர் இருக்கிறப்பவே கொடுக்காம இருந்தா நல்லா இருந்திருக்கும். அவர்னால உங்களுக்கு அன்போ அக்கறையோ பணமோ சாப்பாடோ வசதியோ ஏதோ ஒன்று கடிச்சிருக்குது, அது போயிடுச்சு ஏன்னு அழுகை. அப்படின்னா எனக்கு ஒன்றும் அன்பே இல்லையா? அன்பு வருது சௌரியமா இருக்கிறப்போ. ஆனா சும்மா வரலையே, சும்மா ரோட்ல போறப்ப அன்பு வரலையே, பார்த்தது எல்லாமே பார்த்து. சௌரியமா இருக்கிறப்ப தானே அன்பு வருது. உங்களுக்கு சௌரியமா இருக்கிறப்ப மட்டும் தானே அன்பு வருது, இல்லைன்னா எல்லாரும் கூட எது கூட வரலையே. இப்போ இன்னொரு உயிர் கூட தொடர்பு அன்றது எதுக்காக அடிப்படையா? நானு என்ற தன்மை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும்னு ஆர்வம். இப்ப நான் இருக்கிற நிலை 10ல இன்னொருத்தர் எனக்குள்ள சேர்த்துக்கணும்னு ஒரு ஆர்வம். இது ஆன்மீகம். ஆன்மீகம் என்னன்னா, இது ஒரு தனி உயிரா இல்லாமே பிரபஞ்சமே நானுன்னு சேர்த்துக்கணும், இது ஆன்மீகம். பிரபஞ்சமே சேர்த்துக்க முடியல, ஏதோ இன்ஸ்டால்மெண்ட்டா போய்க்கலாம்னு நினைச்சுக்கிறீங்க, பரவாயில்ல, ஏதோ ஒன்று நடக்குது, ஏதோ ஒரு உயிரை எனக்குள்ள ஒரு பாகம்னு சேர்த்துக்கிற மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்குள்ள வந்துருச்சு, நல்லதுதான். ஆனா அதனால பாதிப்பு என்னத்துக்கு வரணும்? அதனால பாதிப்பு வராது, அதனால மென்மை வரும். மென்மைனால கண்ணில் தண்ணி வரணும் உங்களுக்கு, பாதிப்புனாலே இல்லை.